Hello friends, welcome back to my channel elam cooking. நம்ம இன்றைக்கி கர்நாடகா ஸ்பெஷல் savaji sherva எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா நார்மல் முட்டை குழம்பு போல தான். ஆனால் வந்து இதில் ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் டேஸ்ட்டு வந்து நார்மல் முட்டை குழம்பு மாதிரி இல்லாமல் டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். இட்லி தோசை சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு savaji sherva எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு கட்டு அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. அடுத்தது இது கூட 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 6 துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அடுத்தது 2 பட்டை, ஒரு 3 லவங்கம், அடுத்தது 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்து 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். இது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்தது அடுப்பில் ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டுத்தையும் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சமயத்தில் அடுப்பை நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு முட்டையை சேர்த்துக்கோங்க. நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் முட்டை, அது இது கூட சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்க்கும் போது இது மாதிரி கத்தி வச்சு நல்லா கீறி விட்டுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ முட்டையை வந்து சேர்த்துடலாம் இது கூட. இப்போ மீதி இருக்கிற முட்டையும் நம்ம இந்த மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இது அப்படியே நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 to 10 minutes வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. முட்டையை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இது அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த எண்ணெயை வந்து நம்ம மாற்ற வேண்டாம். இப்போ அதிலே தான் நம்ம கிரேவி செய்ய போகிறோம். பொடியை கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்குற முடிக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க கொத்தமல்லி பேஸ்ட்டை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொத்தமல்லி பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிறது முடிக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. அடுத்தது இது கூட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். தயிர் சேர்க்குறதால இந்த கிரேவி பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் சேர்த்துருக்கோம். அடுத்தது இது கூட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அடுத்தது 1.5 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிறது முடிக்க நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மசாலா பொருட்களோட அளவுகளை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்தது இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டையை சேர்த்துடலாம். முட்டையை சேர்த்துட்டு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துப்போம். அடுத்தது கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஸ்டார்டிங்கில் கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருக்கேன். தேவையான உப்பு அப்புறமா செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடாயை மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் ஆகிடுச்சு. கிரேவி பாருங்கள், நம்ம ஊற்றிருக்க எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா கொதி வந்துருச்சு. இந்த கிரேவிக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். இப்போ அடுத்தது இது கூட கடைசியாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லியில தூவிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான கர்நாடகா ஸ்பெஷல் savaji sherva ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே பிளேலிஸ்ட்டில் இருக்குது. வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you. Bye.